Hello friends, இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலா சுண்டல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கப் பச்சை பட்டாணியை ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அதை நல்லா வேக வைக்கணும். ஒரு குக்கரில் அதை போட்டு அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அதை தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கர் மூடியை போட்டு அடுப்பில் வச்சு ஒரு 4 to 5 whistle வர்ற வரைக்கும் வேகட்டும். இப்போ நமக்கு சுண்டல் வெந்துருச்சு. இப்போ தண்ணியை தனியாக வடிகட்டிடலாம். இப்போ நாம் மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கலாம். ஒரு 10 பல் பூண்டு, நறுக்குன ஒரு இஞ்சி துண்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். நமக்கு பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலா சுண்டல் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு வடைச்சட்டியில் 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே ரெடி பண்ணி வச்சுக்கிற பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாம். அது கொதிக்கட்டும். அதில் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் தூளுப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வேகணும். எண்ணெய் நல்லா மேலே பிரிஞ்சு வர்ற அளவுக்கு கொதிக்கட்டும். இப்போ நமக்கு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ வேக வச்சுருக்கிற பட்டாணியை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். ஒரு 4 நிமிஷம் கொதித்த உடனே இதை இப்போ எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு சூப்பரான மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.
அதில் மேலே கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம் கொஞ்சமாக, கொத்தமல்லி தழை, கேரட் சீவி வச்சுருக்கிறது, இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.